சுரேஷ் சுப்பிரமணியம்.
ஆனால் இப்போ நடக்கிற கா சூழ்நிலையில வந்து எல்லாருமே படம் பார்த்து மிரண்டு போயிருக்காங்கன்னு தோ- தோணுது. ஏன்னா க தேட்டருக்கு கிளம்பி வர்றவங்கள எல்லாரும் வந்து படத்தில் வந்து சின்ன டிசப்பாயின்மெண்ட் இருந்தாலும் அவங்க வந்து திருப்பி வர்றதுக்கு கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி ரிவ்யூவர்ஸ் வந்து அவங்களுக்கு ரிவ்யூவர்ஸ்ன்றது வந்து கெ- நல்லது கெட்டதையும் சேர்த்து சொல்லணும். கெட்டது மட்டும் சில பேர் சொல்லும்போது அதையே கூட சில பேர் கேட்டுட்டு அந்த மாதிரி பார்க்கும்போது படம் நல்லா இருக்காத மாதிரியும் இருக்குது. ஸோ அப்போ வந்து தேட்டர்ஸ்க்கு மக்கள் வர்றது ரொம்ப அஹ், குறைஞ்சு போன மாதிரி, எல்லாரும் ஃபோன்லேயே எல்லாம் வந்ததுனால அப்படி இருக்கு. இருந்தாலும் தேட்டரில் தான் படம் பார்க்கணும் அப்படின்றது மக்கள் இன்னும் இருக்காங்க. அவங்களுக்கான நல்ல படம் கொடுக்குற டேரக்டர்ஸ், ரைட்டர்ஸும் இன்னும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சின்சியராக படம் பண்ணணும்னு நினச்சவங்க தான் நம்ம. ஸோ இருந்தாலும் எங்கள் படத்தை வந்து நல்லா இருக்கான்னு முதல்ல கேட்டுட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால நீங்கள் முதல்ல எல்லாரும் படம் பாருங்க. உங்கள் மனசுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள், அதுவே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வரவேற்பு எந்த எந்த ஊரில் கிடையாது. இன்றைக்கி வந்து நேற்று கொஞ்சம் ஆஹ், பரவாயில்லாமல் ஓப்பனிங் இருந்தது. நேற்று நைட் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்துருச்சு. இன்னைக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமான சென்டர்லலாம் நிறைய இடத்துல டிமாண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வரவேற்பு இருக்குது. இன்னும் வந்து எல்லாம் கவுண்டரில் போய் நிறைய கொஞ்சம் விளம்பரங்கள் சரியாக தெரிந்தால் கவுண்டர் வரைக்கும் நடந்து போய் பன் பட்டர் ஜாம், ஒரு குழந்தை ஜுராசிக் பார்க் கேட்குதான், பக்கத்தில் பன் பட்டர் ஜாம்னு இன்னொருத்தன் கேட்குறான். ஜுராசிக் டைனோசர் கூட சண்டை போடுற அளவுக்கு நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்றதுனால ஒரு சந்தோஷமான இதுவாக இருக்குது. நல்ல வரவேற்பு இருக்குது, சந்தோஷமா இருக்குது. ஒரு முதல் படமே இவ்வளோ பெருசாக ரிலீஸ் கிடைச்சது வந்து ரொம்ப அஹ், பாக்கியமா நினைக்கிறேன்.
எவ்வளவு ஸ்கிரீன் சார் போட்டிருக்கோம் தமிழ்நாடு முழுவதும்? எவ்வளவு ஸ்கிரீன்ல?
அந்த ஸ்க்ரீன் விவரங்கள் எனக்கு சரியா தெரியலைங்க.
இல்லை, மொத்தம் இரநூத்தி two hundred two hundred screens.
இல்ல, சிறிய படங்களுக்கான திரையரங்கம் கிடைக்காது சார் தமிழகத்துல கிடைக்கிறதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆ?
எங்க படத்துக்கு எங்க படத்துக்கு கிடைச்சிருக்கு.
இல்ல, ஆ? உங்க படத்தை அது மற்ற படத்துங்களுக்கு கிடைக்கிறதா? இந்த படத்தோட மற்ற படங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு.
கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம் ஆமாம் இந்த படத்துக்கு ஒரு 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 எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் கிடைச்சதுக்கு காரணம் வந்து நான் தளபதி விஜய் என்னன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் கூப்பிட்டு பாராட்டி ஒரு சீனை பார்த்ததுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு பிறகு நிறைய பேரோட கவனம் இந்த படத்துக்கு வந்துச்சு. ஸோ அதன் மூலமாகவும் வந்து நிறைய நல்ல விஷயம் நடக்குது. நான் பர்சனலாக நினைக்கிறேன் அது வந்து அஹ், அவராலையும் அவரும் ஒரு பெரிய காரணம். ஸோ ப்ரொடக்ஷன் டீம் எல்லாரும் அவங்கவுங்களுடைய பங்கை வந்து சிறப்பாக அவங்களோட லிமிட்டு கிராஸ் பண்ணி எல்லாரும் செய்கிறாங்க. பட் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவர் எங்களுக்கு வந்து அதை விஷ் பண்ணது வந்து ஒரு பெரிய நியூஸாக இருக்குது.
எ- எந்த சீனை பாராட்டிருக்காரு சார்?
ஸ்டீலர்னு சொல்லி யூடியூப்ல ஒன்று விட்டுருக்கணும். ஒரு சீனை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த சீனை பார்த்துட்டு அது ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறேன், நல்லா இருக்குது, உண்மையிலேயே படத்தை தேட்டரில் பார்க்கணும்னு தோணுதுன்றது சோஷியல் மீடியாவில் ஒரு நல்ல ஒரு வைரல் கண்டென்ட்டாக வந்தது. எங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை வாங்கி கொடுத்துச்சு.
சார், இந்த டைட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு. ஹீரோயினுக்கு தமிழ்நாட்டில் பஞ்சமாக இருக்கா?
அப்படிலாம் இல்லைங்க. அது வந்து த தமிழ்நாட்டில் இருக்கிற ஹீரோயின்ஸ் வந்து எப்படி இதுக்கு நம்ம சொல்கிறது தெரியல, அந்த மாதிரி பஞ்சம்லாம் இல்லைங்க. நல்ல நல்ல ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ வந்து வீரதீர சூரனில் நடிச்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தமிழ் திண்டுக்கல்காரங்க தானே, நல்லா இதுவாக இருக்கிறாங்க. இன்னும் நாம தமிழ் ஹீரோயினோட நடிக்கிற அளவுக்கு வளரலைன்னு நினைக்கிறேன்.
நீங்க
இன்னும்
அவங்கெல்லாம் கம்மியாக இருக்காங்க.
பஞ்சாபி, கேரளா கொண்டு
எப்படி புரியுது?
இல்லைங்க, நம்ம இன்னும் அவங்க நல்ல சிறப்பான முறையில் நிறைய பேர் வந்து நல்ல உயரத்தில் இருக்காங்க. நம்ம சீக்கிரம் அவங்களோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ரியாலிட்டி ஷோல உள்ள ராஜுவுக்கும் திரைப்படத்தில் உள்ள ராஜுவுக்கும் வேறு வேறு முகங்கள் இருக்குன்னு படம்ல வேறு முகம், நடிகர் வேறு முகம்.
ஆமாம், இப்போ வந்து டைரக்டர் ஒருத்தர் எழுதுறாரு அப்படின்னாலே நம்மளை வேற ஒரு கேரக்டர் வச்சு தான் எழுதுவாங்க. ஸோ அப்போதான் நடிக்கிற அப்படின்னும் போது நம்மள இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற இது மாதிரி நான் கண்டிப்பாக வந்து நல்ல நல்ல டேரக்டர்ஸ் நம்மளை வேற வேற கேரக்டராக காட்டுவாங்கன்னு நம்புறேன். அதில் காட்டின முதல் டைரக்டர் ராகவ் தான். ஸோ அதனால அவர் நல்லா நடிச்சிருக்கேன்னு நம்புறேன். இதுலேயும் நடிக்கிறேன். ரியாலிட்டி ஷோ பேரே ரியாலிட்டி ஷோ தான். அதனால அதில் முடிஞ்ச அளவுக்கு ரியலாக இருக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ வேற வேற தான்.
சரி, இப்போ படம் ரிலீஸ் பண்றதுல அரசியல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருக்கிறதா தகவல் வருது. அது உண்மைதானே? தமிழ் சினிமா
அண்ணா, உங்களோட வயசுக்கு நான் ரொம்ப சின்ன பையனை. இந்த கேள்விக்கு பதில் சொன்னேன்னு வச்சுக்கலேன், எனக்கு இதுக்கு என்னன்னு தெரியல. எனக்கு அதுக்கு உண்மையிலேயே பதில் தெரியல.
இந்த படம் ரிலீஸ் பண்ண.
இல்ல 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 அவர் கேட்கறதுனா நீங்களும் இப்போ ஒரு நடிகர் ஆயிட்டீங்க, நீங்களும் நடிச்சிருக்கீங்க, ஒரு படம் ரிலீஸ் பண்றீங்க, அதுல பல சிரமங்கள் இருக்கான்னு சொல்லி கேட்கறேன்.
ஆமாம்
சிரமங்களை தொடர்பாக.
ஆமாம், அது டிஸ்ட்ரிபியூட்டர் ஐயா தான் வந்து அதுக்கு சிறப்பான.
இல்ல, அந்த மாதிரி எந்த சிரமங்களும் ஒன்றும் கிடையாது. படம் நல்லா இருந்தா இமீடியட்டா ரிலீஸ் பண்ண முடியும்.